ஆகி அற்புதம் கோலம் நீடி அருண்முறை சிரத்தின் மேலாம் சிற்பர விநியோகமாம் திருச்சிற்றம்பலத்துள் நின்று உண்மனம் செய்கின்ற புங்கழல் போற்றி போற்றி. இதனை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. மூத்த கணபதியே நமக. ஓ மூத்த கணபதியே நமக. ஓ மூத்த கணபதியே நமக. ஓ மூத்த மூத்த கணபதியே போற்றி. ஓ மூத்த கணபதியே போற்றி. ஓ மூத்த கணபதியே போற்றி. ஓ மூத்த கணபதியே போற்றி. ஓ மூத்த கணபதியே போற்றி போற்றி. ஓ தமிழ்நாட்டின் மூத்த கணபதியே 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 போற்றி. ஓ தமிழ்நாட்டின் மூத்த அதிபன் தூய்மலர் நந்தனம் பெருக வார்கடல் பெய்த வயிற்றினோன் கரக நீரை கவிழ்த்த மதகரி சரணம் நாளும் தலைக்கணியாக்குவாம். தமிழ்நாட்டின் மூத்த கணபதியே போற்றி. ஓ கணபதியே நமக. ஓ தமிழ்நாட்டின் மூத்த பிள்ளையாரே போற்றி. ஓ தமிழ்நாட்டின் மூத்த பிள்ளையாரே போற்றி. ஓ தமிழ்நாட்டின் மூத்த பிள்ளையாரே போற்றி. ஓ தென்னகத்தின் மூத்த பிள்ளையாரே போற்றி. ஓ தென்னகத்தின் மூத்த பிள்ளையாரே போற்றி. ஓ தமிழகத்தின் மூத்த பிள்ளையாரே போற்றி. ஓ தமிழகத்தின் மூத்த பிள்ளையாரே போற்றி. ஓ தென்னாட்டின் மூத்த பிள்ளையாரே போற்றி. ஓ தென்னாட்டின் ஓ தமிழ்நாட்டின் மூத்த பிள்ளையாரே போற்றி. ஓ தமிழ்நாட்டின் மூத்த பிள்ளையாரே போற்றி. ஓ தமிழ்நாட்டின் மூத்த பிள்ளையாரே போற்றி. ஓம் பிள்ளையாரே போற்றி. ஓ மூத்த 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 பிள்ளையாரே போற்றி. ஓ தமிழ்நாட்டின் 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 மூத்த பிள்ளையாரே போற்றி. ஓ தென்னகத்தின் மூத்த பிள்ளையாரே போற்றி. ஓ தமிழ்நாட்டின் மூத்த பிள்ளையாரே போற்றி. ஓ தமிழ்நாட்டின் மூத்த பிள்ளையாரே போற்றி. ஓ பிள்ளையார்பட்டிக்கு முந்திய விநாயகரே போற்றி. ஓ பிள்ளையார்பட்டிக்கு முந்தைய விநாயகரே போற்றி. ஓ தமிழ்நாட்டின் மூத்த பிள்ளையாரே போற்றி. தென்னாட்டின் மூத்த பிள்ளையாரே போற்றி. ஓ தென்னாட்டின் மூத்த பிள்ளையாரே போற்றி. ஓ தென்னாட்டின் மூத்த பிள்ளையாரே போற்றி. ஓ தென்னாட்டின் மூத்த பிள்ளையாரே போற்றி. பல்லவகால மூத்த பிள்ளையாரே நந்தனம் பெருக வார்கடல் பெய்த வயிற்றினோன் கரக நீரை கவிழ்த்த மதகரி சரணம் நாளும் தலைக்கு அணியாக்குவான். எடுக்கும் ஆகதை என்ற தமிழ் செயலாய் நடக்கும் மேன்மை. ஓ மூத்த கணபதியை போற்றி, ஓ மூத்த கணபதியை போற்றி, ஓ மூத்த கணபதியை போற்றி, கணபதியை போற்றி. ஓ கணபதியே நமக. ஓ தமிழ்நாட்டின் மூத்த பிள்ளையாரை போற்றி, தமிழ்நாட்டின் மூத்த பிள்ளையாரே போற்றி, தமிழ்நாட்டின் மூத்த பிள்ளையாரே போற்றி. ஓ தமிழ்நாட்டின் மூத்த பிள்ளையாரே போற்றி, ஓ தமிழ்நாட்டின் மூத்த பிள்ளையாரே போற்றி, ஓ தமிழ்நாட்டின் மூத்த பிள்ளையாரே போற்றி, ஓ தமிழ்நாட்டின் மூத்த பிள்ளையாரே போற்றி. பிள்ளையார்பட்டிக்கு முந்தைய விநாயகனே போற்றி, பிள்ளையார்பட்டிக்கு முந்தைய விநாயகனே போற்றி, பிள்ளையார்பட்டிக்கு முந்தைய விநாயகனே போற்றி. தமிழ்நாட்டின் மூத்த கணபதியே நமக. ஓ தமிழ்நாட்டின் மூத்த கணபதியே போற்றி, தமிழ்நாட்டின் மூத்த கணபதியே போற்றி, ஓ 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 தமிழ்நாட்டின் மூத்த கணபதியே கணபதியே போற்றி. என்று தமிழ் செய்யுளாய் நடக்கும் மேன்மை நமக்கருள் செய்திட தலக்கை ஐந்துரை தாள் செவி நீள் முடி கடகளிற்றை கருத்துள் நிறுத்துவாம். தமிழ்நாட்டின் மூத்த கணபதியே போற்றி. அருளினன் மிகுகொடை வயல் வழி வளமுறை இறையே. எடுக்கும் ஆகதை என்ற தமிழ்ச் செயலாய் நடக்கும் மேன்மை நமக்கருள் செய்த தடக்கை ஐந்துரை தாள் செவி நீள்முடி கடகளிற்றை கருத்துள் நிறுத்துவான். ஓ தமிழ்நாட்டின் மூத்த கணபதியே போற்றி, ஓ தமிழ்நாட்டின் மூத்த கணபதியே போற்றி. தமிழ்நாட்டு கணபதியே எழுந்தருளுக. ஓ மூத்த கணபதியே எழுந்தருளுக, இருந்தருளுக. ஓ கணபதியே எழுந்தருளுக, இருந்தருளுக. ஓ சுரகுலாதிபன் தூய்மலர் நந்தனம் பெருக. வார்கடல் பெய்த வயிற்றினோன் கரக நீரை கவிழ்த்த மதகரே சரணம் நாளும் தலைக்கணியாக்குவாம். தமிழ்நாட்டின் மூத்த கணபதியே போற்றி, தமிழ்நாட்டின் மூத்த கணபதியே போற்றி. ஓ தமிழ்நாட்டின் மூத்த கணபதியே போற்றி. ஓம் ஐந்து கரத்தோனே போற்றி. ஓ ஆணை முகத்தோனே போற்றி. ஓ மூத்த கணபதியே போற்றி. ஓ மூத்த கணபதியே போற்றி. ஓம்.
எடுக்கும் ஆகதை என்ற தமிழ்ச் செயலாய் கை ஐந்துடை தாள் செவி நீள்முடி கடகளிற்றை கருத்துள் நிறுத்துவாம். பிடியதன் உருவுமை குளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகணபதி வர அருளின் மிகு. மூத்த கணபதியே போற்றி. ஓ தமிழ்நாட்டின் மூத்த கணபதியே போற்றி. தமிழ்நாட்டின் மூத்த கணபதியே போற்றி. தமிழ்நாட்டின் மூத்த கணபதியே போற்றி. தமிழ்நாட்டின் மூத்த கணபதியே போற்றி. தமிழ்நாட்டின் மூத்த கணபதியே எழுந்தருளுக இருந்தருளுக. தமிழ்நாட்டின் மூத்த கணபதியே எழுந்தருளுக. ஓம் ஓ நாட்டின் மூத்த கணபதியே போற்றி. தமிழ்நாட்டின் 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 மூத்த கணபதியே போற்றி. கணபதியே போற்றி. மூத்த கணபதியே போற்றி. மூத்த கணபதியே போற்றி. ஓ மூத்த கணபதியே போற்றி. மூத்த கணபதியே போற்றி. மூத்த கணபதியே போற்றி. மூத்த கணபதியே போற்றி. ஓம் சுரகுலாதிபன் தூய்மலர் நந்தனம் பெருக வார்கடல் பெய்த வயிற்றினோன் கரக நீரை கவிழ்த்த மதகரி சரண் தலைக்கணியார். தமிழ்நாட்டின் மூத்த கணபதியே போற்றி. தமிழ்நாட்டின் மூத்த கணபதியே போற்றி. தமிழ்நாட்டின் மூத்த கணபதியே போற்றி. போற்றி. தமிழ்நாட்டின் மூத்த கணபதியே போற்றி. தென்னாட்டின் மூத்த கணபதியே போற்றி. தென்னாட்டின் மூத்த கணபதியே போற்றி. தென்னாட்டின் மூத்த கணபதியே போற்றி. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலம்பிரை போல் மேற்றனை நந்தி மகனன் ஞான குடிந்தினை உந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. ஓம் ஐந்து கரத்தோனை யானை முகத்தானை இந்தி நிலம்பரை போல் மேற்றனை நந்தி மகனனை ஞான குழந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. ஏ சுரகுலாதிபன் தூய்மலர் நந்தனம் பெருக வார்கடல் பெய்த வயிற்றினோன் கரக நீரை கவிழ்த்த மதகரி சரண் நானும் தலைக்கு அணியாக்குவாம்.
ஓ கணபதியே போற்றி, ஓ கணபதியே போற்றி, ஓ கணபதியே போற்றி, ஓ கணபதியே போற்றி. தென்னாட்டின் மூத்த கணபதியே போற்றி, தென்னாட்டின் மூத்த கணபதியே போற்றி, தென்னாட்டின் மூத்த கணபதியே.